ஒரு அழாக்கு ரவையை எடுத்துக்கலாம். ரவையை நல்லா வறுத்துக்கணும். வறுத்துக்கலாமா? முந்திரி திராட்சை எடுத்துக்கலாம். அப்புறம் ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஒரு மூணு ஏலக்காய் தட்டி வச்சுட்டேன். அந்த கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர் வச்சுருக்கேன். நாலு டம்ளர் தண்ணி, ஒரு ஒரு அழகுக்கு நாலு அழகு தண்ணி விடணும். சுகர் வந்து ஒரு அழகு சுகர் போடணும். இந்த ரவையை வறுத்து வச்சுருக்கேன். இப்போது முந்திரியும் திராட்சையும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். முந்திரியை வந்து முதல்ல வறுத்துக்கலாம், அப்புறம் திராட்சை வறுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் நாலு தண்ணி விட்டுக்கலாம். இதில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் இப்போ வந்து இதிலே வந்து நம்ம கலரையும் போட்டுடலாம். இதில் வந்து நம்ம ஏலக்காய் தூளையும் இதிலே போட்டுடலாம். ஒரு பிஞ்சு உப்பு, கல் உப்பு ஒரே ஒரு ஒரே ஒன்று ஒன்றே ஒன்று போட்டுக்கலாம். பிஞ்சு உப்பு சுவைக்காக, டேஸ்ட்டுக்காக போட்டுக்கணும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்த உடனே ரவை இருக்குது இல்லைங்களா, அந்த ரவையை போட்டு கிளற வேண்டியது தான். இப்போ தேவையான நெய் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கூட நாலு டம்ளர் தண்ணி, அப்புறம் கலர் போட்டுட்டேன், அந்த ஆரஞ்சு கலர் போட்டுக்கிட்டேன், ஏலக்காவும் இதிலே போட்டேன், ஒரு பிஞ்சு உப்பு போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா கலக்கிட வேண்டியது. அது நல்லா கொதிக்கிட்டோன்னு சொல்லிட்டு இந்த வறுத்துருக்கிற ரவையை போட்டு நம்ம கிளறிட்டு அதில் வந்து முந்திரி திராட்சை வந்து அதிலையும் போட்டுட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் கரெக்டாக ஒரு அழாக்கு ரவைக்கு ஒரு நாலு அழாக்கு தண்ணி, ஒரு அழாக்கு சர்க்கரை சுகர் போடணும். இறக்கும்போது சுகர் போட்டு இறக்கணும். பார்க்கலாம். இந்த தட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் முடித்து முடித்த உடனே இந்த தட்டில் நம்ம போட்டுக்கணும். இப்போ வந்து தண்ணி கொதிக்கும் போது இதிலே நம்ம எல்லாமே போட்டாச்சு, எதுவும் இல்லை. முந்திரி திராட்சை ஒண்டி தான் போடணும். தண்ணி நல்லா கொதிக்கிறது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை நம்ம போடலாம். ரவையெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கலர வேண்டியதுதான். தண்ணி ரொம்ப குறவாக வச்சா தான் அது கட்டி முட்டியாக ஆகிடும். நம்ம தண்ணி வந்து கரெக்டாக வைக்கணும். ஒரு அழகுக்கு நாலு தண்ணி வைக்கணும். ஒரு அழகுக்கு ஒரு அழகுக்கு சர்க்கரை போடணும், சுகர். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுடணும். அவ்வளோதான், கேசரி ரெடி ஆகிடும். கொஞ்ச நேரத்துலேயே ரெடி ஆகிடும். தண்ணி குறவாக வச்சு ரொம்ப குறவாக வச்சிங்கன்னா தான் கஷ்டம். கேசரி கலரும் போது நல்லாவே வராது. கரெக்டாக வச்சோம்னா ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமாக வருது இல்லைங்களா? அந்த தண்ணியிலே கூட நெய்யை கூட விட்டுடலாம். கூட எவ்வளோ நெய் வேணுமோ நிறைய, ஓரளவு நெய். இப்போ வந்து முந்திரி திராட்சை எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு நம்ம கலர வேண்டியது. சுகர் மட்டும்தான் நம்ம போடலை இன்னும். இப்போ அது கெட்டியாகி நல்லா வெந்துட்டா இப்போ நம்ம சுகர் போட்டு கிளறலாம். இதில் வந்து ஒரு அழகுக்கு சுகர் போடலாம். இது ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அழகு ஃபுல்லாக கூட எடுத்துக்கலாம், கொஞ்சமாகவே போட்டு கரெக்டாக ஒரு அழகு சுகர் போட்டு அப்படியே கிளற வேண்டியது. தீ வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கணும், ரொம்ப சிறுவாக வச்சுட்டு நம்ம பாட்டு கிளறிட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். அதை பாருங்கள், எதுவுமே உள்ள போகிறீங்க, நல்லா வருது சூப்பராக. அவ்வளோதான். இது கேசரின்றது ரொம்ப விடுவிடுன்னு செய்யலாம், ரொம்ப சீக்கிரமாக செய்யறது இதுதான். இனிப்புலேயே வேகமாக செய்யறது கேசரி தான். தேவையானதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டோம்னா விடு விடு நம்ம பாட்டுக்கு செஞ்சிடலாம்.
நான் நெய் வந்து அதிகமாக ஏஜ் ஆகிட்டு அதில் அதிகமாக வேண்டாமேன்ட்டு நெய் கொஞ்சம் கம்மியாக தான் விட்டுருக்கேன். இப்போ ரெடி ஆகிட்டுங்களா? இப்போ இதை வந்து நம்ம கரெக்டாக எடுத்து பாருங்கள், கட்டி இது ஆள் எதுவும் இல்லை பாருங்கள், திட்டமாக இருக்குது இல்லைங்களா? இப்போ இதை வந்து நம்ம கரெக்டாக எடுத்து இந்த தட்டில் எடுத்து விட்டுட்டோம்னா அப்படியே ஸ்லைஸ் போடலாம். நான் இப்போ விடுறேன், பார்க்கலாம். இப்போ தட்டில் போட்டாச்சு. இப்போ அப்படியே நம்ம ஸ்லைஸை ஸ்லைஸ் போட வேண்டியதுதான். இப்போ இந்த தோசை கரண்டிலே வந்து ரெண்டு பக்கமும் நெய்யை நல்லா தடவிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கரெக்டாக அழகாக ஸ்லைஸாக போட்டுக்கலாம். நல்லா இது மாதிரி பண்ணிக்கலாம். நெய் தடவிட்டோம் தட்டில். நம்ம வந்து இந்த இது தோசை கரண்டிலே நம்ம ரெண்டு பக்கமும் தடவிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது ஒட்டாது, அப்படியே ஒட்டாமல் அழகாக இருக்கும். இப்போ அழகாக இப்படி வந்துடுது இல்லைங்களா? இது நல்லா இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஆறின பிறகு இது நல்லா ஸ்லைஸ் இப்படி போட்டுக்கிறோம். இப்படி போட்டு ஆறின பிறகு நான் காட்டுறேன். இப்போ கேசரி எல்லாம் கட் பண்ணி இதில் டிஃபன் பாக்ஸில் வச்சுருக்கேன். அது மாதிரி பீஸ் பீஸாக அதில் போட்டோம் இல்லையா, அதுலேருந்து கட் பண்ணி வச்சுட்டோம். அவ்வளோதான். இப்போ கேசரி ரெடி.